Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான sidedish recepie தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம prangikkai varuval எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த prangikkai varuval பார்த்திங்கன்னா நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் வறுவல் செஞ்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குங்க. prangikkai varuval செய்யும் போது தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. எப்படி வறுக்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த அருமையான prangikkai varuval எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ prangikkai varuval செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு பரங்கிக்காயை ஒரு சின்ன பரங்கிக்காய் எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். நல்லா இந்த மொத்தத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வறுக்க வராது. அது வந்து சீக்கிரமாகவே வெந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் மொத்தமான பீஸாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வறுத்து எடுக்கும் போது நமக்கு நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். இப்போ இந்த பரங்கிக்காயை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு தண்ணிலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு. இது வந்து கலருக்காக தான் சேர்க்குறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இது சேர்த்து நல்லா கலந்து நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் சேர்க்குறது இது. இப்போ தண்ணிலாம் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இது நல்லா சேர்த்து இப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பரங்கிக்காயில இருந்தே நமக்கு தண்ணி விடும். அதனால் தண்ணிலாம் சேர்க்காம இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நல்லா இது ஊறிட்டு இருக்கட்டும். வறுவல் செய்யும் போது என்ன செய்கிறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ வறுவல் செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம இந்த prangikkai varuval ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெயிலே தான் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காததுனால எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூண்டு பல் இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கங்க. ஒரு பாதி அளவு வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அந்த பரங்கிக்காய் மசாலாவை இது கூட சேர்த்துக்குவோம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை பாருங்கள். ஆனால் தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள் பரங்கிக்காயில். இப்போ நல்லா இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஒத்தாப்பில் அந்த வெங்காயம் மசாலா எல்லாம் கலந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா இது போல் வச்சுக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் தெளிச்சிடாதீங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வைங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை எடுத்துட்டு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் நல்லா வறுப்பட்டு வரத்துக்கு. நமக்கு பரங்கிக்காயில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால வறுப்பட்டு வர கொஞ்சம் டயம் எடுக்கும். ஆனால் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், மூடியை ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு நல்லா வதங்கி சுருங்கி வந்துட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் இப்படியே இதை லோ ஃப்ளேமில் வச்சு போட்டுட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா மொறுமொறுப்பாக வறுப்பட்டு வரும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் இந்த பரங்கிக்காய் வறுவலை செஞ்சு எடுத்துக்குங்க. இந்த பரங்கிக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த பரங்கிக்காய் வறுவலை இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.